கிறிஸ்தவ ஜனங்களே, இந்த வீடியோவை பார்த்துவிட்டு வாருங்கள்.
ആളാ.
சகோதரனை நான் பார்த்த ஆளு.
ജൂലൈ മാസവുമായിട്ട് ബന്ധമുള്ള ആളാണ്.
அவர் ஜூலை மாசத்துல சம்பந்தம் உடையவர்.
ജൂലൈ മുപ്പതുമായി ബന്ധമുള്ള ആളാണ്.
ஜூலை முப்பதாம் தேதி.
Thirty July thirty birthday.
July thirty என்னது? அவருடைய பிறந்த நாள் ஜூலை முப்பது.
எப்பா தாங்க முடியலடா சாமி. ஏசாயா தீர்க்கதரிசி கூட இந்த அளவுக்கு வந்து தீர்க்கதரிசனம் ப்ரீசீஸாக கொடுத்துருக்க மாட்டார். இவர்கள் ஜூலையில் பிறந்தாருன்னு ஜூலை முப்பதுல பிறந்தாருன்னு கரெக்டாக சொல்கிறாரு. ஏன் டைமிங் சொல்ல வேண்டியது தானே? இவ்வளோ ப்ரீசீஸாக சொன்னவர் ஜான் ஜெபராஜோட மனைவி விட்டு பிரிகிறது, விவாகரத்து, பெண் விஷயத்தில் விழுந்தது, இதெல்லாம் ஏன் அவர் தீர்க்க தரிசனமாக கூறலை? இதிலிருந்தே விசுவாசிகளை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இவர்கள் எல்லாரும் கயவர்கள். இவர்கள் ஜூலையில் பிறந்தாருன்னு ஜூலை முப்பதுல பிறந்தாருன்னு கரெக்டாக சொல்கிறாரு. ஏன் டைமிங் சொல்ல வேண்டியது தானே? ம் அதாவது வேதாகமத்தில் உள்ள தீர்க்கதரிசிகள் கூட இந்த அளவுக்கு எக்ஸாக்டாக ப்ரீசிஸாக வந்து தீர்க்கதரிசனம் கூறியிருக்க மாட்டாங்க. ஏசாயா தீர்க்கதரிசிலாம் இப்பொழுது உயிரோடு இருந்தா இவங்க தீர்க்கதரிசனத்தை கூறுறதை பார்த்து கண்ணீர் வடிச்சிருப்பாங்க. இதை பார்க்கறதுக்கு இத்தனை கிறிஸ்தவ ஜனங்கள் வந்து உணர்வற்று போய் வந்து உட்கார்ந்துருக்காங்களே. இதையெல்லாம் வேதாகமத்தில் உள்ள தீர்க்கதரிசிகள் பார்த்துருந்தாங்கன்னா, கண்டிருந்தாங்கன்னா இரத்த கண்ணீர் வடிச்சிருப்பாங்க. இவர்களை பாருங்க, தங்களை தாங்களே ப்ராஃபட் ப்ராஃபட்னு அவங்களே கூறிக்கொள்வார்கள், மேடையில் தம்பட்டம் அடித்துக் கொள்வார்கள். ஆனால் வேதாகமத்தில் உள்ள தீர்க்கதரிசிகள் அவர்கள் எப்பொழுதுமே தங்களை தீர்க்கதரிசின்னு கூறல, மற்றவர்கள் தான் அவர்களை பார்த்து தீர்க்கதரிசின்னு கூறினாங்க. ஆனால் இவர்கள் வந்து தங்களுக்கு தாங்களே இவர்கள் தீர்க்கதரிசிகள் தீர்க்கதரிசிகள் பிரபலப்படுத்திக் கொள்வார்கள். இவர்கள் எல்லாரும் வந்து அந்தி கிறிஸ்துவின் இடத்திலிருந்து வந்தவர்கள். இவர்கள் கிறிஸ்துவின் இடத்தில் வரல, இவர்கள் எல்லாரும் பிசாசினால் உண்டானவர்கள். அதில் விசுவாசிகளை இப்போ ஒரு அடுத்த வீடியோவும் நீங்கள் பார்த்து விட்டு வரோம்.
அவர் ரெண்டு ஒன்னு ரெண்டு பெயர்களை சொல்றாரு.
ഒന്ന് ഇമ്മാനുവേൽ എന്ന് പറഞ്ഞൊരു പേര് ഞാൻ കാണും.
ஒரு பேரு இம்மானுவேல்.
ഇതെവിടുന്ന് വരുന്ന ആളാണ്?
இங்க இங்க வருதா தூத்துக்குடி.
நீதியின் சூரியன்ல இருந்து அந்த நபர் தான் உங்களை தவறாக எடுத்துக்கொண்டு இந்த சூரியனுக்கு கீழே விட்டுட்டாரு. ஆ?
Correct, correct.
ஏ Professor!
ഒരു പ്ലേഗ് ബാധ വന്നു.
இந்த தென் பகுதியில ஒரு பெரிய வாதை நோய் வந்துச்சு.
Yes. Correct, correct.
ஏன்?
ആ പ്ല- ഇത് ഞാൻ ഞാൻ കാണുന്ന ബ്രദർ
ஏய்! உங்க அப்பா இந்த நீதியின் சூரியன்ல இருந்து மாறி வேற மதத்துக்கு போயிட்டார்.
ആ
Yes, yes.
Yes yes correct prophecy அப்படின்னு அவர்களே தங்களுக்கு தாங்களே வந்து கூறிக்கொள்வார்கள். இது எல்லாமே வந்து விசுவாசிகளே, இதெல்லாம் ஒரு செட்டப் நாடகம். அவங்களே ஒரு ஆளை வந்து அவங்க ஆட்களே வச்சுக்கிடுவாங்க, வச்சுக்கிட்டு இப்படி பேசி அப்படி ஏமாத்துறது. இதுதான் வந்து குரங்கு வித்தை. இதெல்லாம் வந்து ஒரு சூழ்ச்சி. இதை கூட கிறிஸ்தவ விசுவாசிகளை நீங்கள் ஏன் புரியாமல் இருக்கீங்க? ஏன் நீங்கள் அறியாமல் இருக்கீங்க? இதை குறித்து உங்க ஏன் அப்படி உணர்வு இல்லாமல் இருக்கீங்கிறது நான் ரொம்ப மனபார்வப்பட்டு இந்த வீடியோ வந்து பதிவிடுகிறேன். ஏன் இவ்வளோ உணர்வு இல்லாமல் போயிட்டீங்க? ம் இவர்கள் ஏன் துணிகரமாக ஏமாத்துகிறார்கள் என்பதை அதை கூட உங்களால் அனலைஸ் பண்ண முடியல, இதை கூட உங்களால் பகுத்தறிய முடியலை.
இவ்வளோ தூரத்துக்கு உணர்ச்சி அற்று போயிட்டீங்களே. அதுதான் வேதாகமம் கூறுகிறது, பாவம் பிசாசனம் பாவத்தை விதைப்பான். பாவம் நமக்குள்ள வந்துட்டா நம்ம உணர்வற்று போயிடுவோம். உணர்வற்று போய் கடைசியில் பிசாசனம் வந்து கொன்னுருவான். இதைத்தான் வேதாகமம் வந்து கூறுகிறது. அதனால கிறிஸ்தவ விசுவாசிகள் இன்றைக்கு என் மூலமாக கிறிஸ்துவ உங்களுக்கு எச்சரிக்கிறார், உணர்வுள்ளவர்களாக மாறுங்கள். பாவத்தை விட்டு விட்டு இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களுக்கும் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவி கொண்டவர்களுக்கும் ஏமாத்துகிறவர்களுக்கும் கள்ளர்களுக்கும் கிறிஸ்துவின் நாமத்தை வீணில வழங்கி கொண்டிருக்கிற இவர்களை கடவுள் தண்டியாமல் விடார். அதனால இவர்களோடு நீங்கள் இருந்து நீங்களும் அந்த தண்டனையை பெற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்காக தான் அந்த வீடியோ பதிவு. தயவு கூர்ந்து ஒவ்வொரு விசுவாசிகளும் மனம் திரும்புங்கள். இந்த ஜான் ஜெபராஜ் போன்றவர்கள் தந்திரமாய் விசுவாசிகளை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று இப்பொழுது இந்த வீடியோ மூலமாக பார்த்திருப்பீர்கள். ஆனால் இந்த ஃபோட்டோவில் வர்ற அந்த அம்மா இருக்காங்களே, ஐயோ, ஜான் ஜெபராஜ் நல்லவர், ஜான் ஜெபராஜ் வல்லவர்னு இந்த அம்மா வீடியோ போட்டதை பார்க்கும்போது இன்னும் மனம் வேதனை அடைந்து நான் ஒரு வீடியோ ஏற்கனவே கொடுத்து பதிவிட்டிருக்கிறேன். அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்து விட்டு வாங்க. இப்பொழுது நாம் அடுத்த வீடியோக்குள் போவோம்.
அங்கே வந்து ஐநூறுரூவா கொடுக்குறேன், ஜெபம் பண்ணுங்க. எதுக்கு ஐநூறுரூபா? கரெக்டாக போய் எடுத்துட்டு வா. ப்ராஃபட் எல்லாமே ஃப்ரீ தானே. நான் ஃப்ரீயாக வாங்கலை எதையுமே. இதில் சொல்கிறாங்க இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். எனக்கு எதுவுமே ஃப்ரீயாகவே கிடைக்கலையே. என் கூட இருக்கீங்களா?
Prophet.
நீங்கள் இலவசமாக கற்றுக்கிட்டீங்களா? இப்போ நீங்கள் பண்ணுறீங்களே, எவ்வளோ பே பண்ணியிருக்கீங்க கற்றுக்கினதுக்கு? நிறைய பே பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் எவ்வளோமா ஃபீஸ் கொடுத்தீங்க? நீங்கள் இப்போ பண்ணிகிட்டு இருக்க டிபார்ட்மெண்ட்டுக்கு இலவசமாக கற்றுக்கிட்டீங்க? நீங்கள் கற்றுக்கினீங்களே, இலவசமாக கற்றுக்கிட்டீங்களா? சார் நீங்கள் எவ்வளோ நிறையா கொடுத்துருக்கீங்க தானே விளக்குறையும். இன்னும் வேறு யார்? ஏப்பா பிரபு எவ்வளோப்பா கொடுத்தீங்க? நிறைய கொடுத்துருக்கீங்க தானே? சும்மாவா சொல்லி கொடுக்குறான். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள்.
மாய் கொடுங்க.
நான் இலவசமாக எதுவும் கற்றுக்கல, இலவசமாகவும் கொடுக்க மாட்டேன். ப்ராஃபட்டிட்ட வந்து இலவச பற்றியா கேட்குறேன்?
அந்த ப்ராஃபட் சொல்கிறத கேட்டிருப்பீங்க. ப்ராஃபட் இப்போ ஏசாயா பிர தீர்க்கதரிசி, எரேமியா தீர்க்கதரிசி, பழைய ஏற்பாட்டில் உள்ள அத்தனை தீர்க்கதரிசிகளும் இப்போ உலகத்தில் இருந்திருந்தாங்கன்னா இந்த ப்ராஃபட்டை பார்த்து கண்ணீர் வடிச்சிருப்பாங்க, எப்படிலாம் ஏமாத்துறாருன்னு சொல்லி. ம் அதாவது இவர் வந்து எதுவுமே இலவசமாக பெற்றுக்கொள்ள மாட்டாராம். நம்ம அதை தான் வேதத்தில் பார்க்கணும். இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்தில் மகா பாடுபட்டார், மகா கஷ்டப்பட்டார், இரத்தத்தையும் சிந்தினார். அதை எப்படி நமக்கு இல சிந்தினார்? ஏதாவது நம்மகிட்ட பெற்றுக்கொண்டு சிந்தினாராம்? சிந்தலை. அவர் இலவசமாக அவர் ரத்தத்தை நமக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு. இலவசமாக நமக்கு அவர் பாடுபட்டு நமக்கு அந்த இலவசத்தை கொடுத்துட்டு போயிருக்கார். அதுதான் இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள்னு வேதவசனம் வந்து கூறுகிறது. ம் அப்படின்னா நம்ம சத்தியத்தை வந்து வச்சு வியாபாரம் பண்ணக்கூடாது. அதுதான் வேத வசனம் திட்டமும் தெளிவுமாக கூறுகிறது. சத்தியத்தை வச்சு வியாபாரம் பண்ணுறவன் இயேசு கிறிஸ்து வச்சு வியாபாரம் பண்ணுறான். இயேசு கிறிஸ்து வச்சு வியாபாரம் பண்ணுறவன் இயேசு கிறிஸ்து ரத்தத்தை வச்சு வியாபாரம் பண்ணுறான். அவனை தேவன் வந்து சும்மா விட மாட்டார். இந்த ப்ராஃபட்டெல்லாம் வந்து கடவுள் வந்து சும்மா விட மாட்டார். ஒருவேளை அந்த வீடியோ அந்த ப்ராஃபட் பார்த்தாருன்னா தயவு கூர்ந்து மனம் திரும்பட்டும். அங்கே போயிட்டு இருந்த விசுவாசி யாராவது பார்த்தாலும் தயவு பின்னாடி ஒரு பின்னாடி போகாதீங்க, வேதத்துக்கு திரும்புங்க. அதுதான் வேத வசனம் கூறுகிறது. வேலை செய்யாதிருப்பவன் சாப்பிடாதிருக்க கடவன். நீ வேலை செஞ்சு அதன் நிமித்தம் வர்ற கூலியை பெற்றுக்கொள் இந்த வேத வசனம் வந்து கூறுகிறது. ஒவ்வொருத்தரும் தமிழ்நாட்டிலும் பாருங்கள், எத்தனை பேர் கூலி வேலை செஞ்சு அஞ்சு மணி நேரம் வெயிலில் நின்று வேலை செஞ்சு தான் ஐநூறுரூவா சம்பளத்தை வாங்குறாங்க. அதுதான் வந்து ஆசீர்வாதமானது, அதுதான் ஆரோக்கியமானது. அதனால் இவர்கள் எல்லாருமே வந்து வேலை செய்யாமல் எப்படி தந்திரமாக ஏமாற்றி கோடி கோடியாக சம்பாதிக்கணுங்கிறதான் இவர்களுடைய திட்டம். இது அவங்களுக்கு கிளியர் கட்டாக நடந்துகிட்ருக்கு. அவர் கோடி கோடியாக தான் சம்பாதிச்சு கொண்டு இருக்கிறார். அதனால் இது எல்லாமே இவர்கள்ட்ட போக நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சாபம் வரும். தயவு கூர்ந்து விசுவாசிகளே, அந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரும் நீங்கள் மனம் திரும்புங்க. நான் இந்த நான் வந்து இந்த சத்தியத்தை உங்களுக்கு இலவசமாக தான் நான் கொடுத்துட்ருக்கேன். நான் இது நிமித்தமாக எனக்கு யூடியூப்லேருந்து சேலரி வந்தால் கூட நான் அதை அதை எடுக்க மாட்டேன். அதை அப்படியே ஒரு ஏழைகளுக்கு கொடுத்துருவேன். அப்படின்னு நான் அந்த சத்தியத்தை வந்து உங்களுக்கு இலவசமாக தான் கொடுக்கேன். அதே போல் தான் வேத வசனம் வந்து கூறுகிறது, சத்தியத்தை இலவசமாக கொடுக்கணுங்கிறதான் வேத வசனத்தோட கீன் ஒரு அஸ்திபாரமே. இந்த அஸ்திபாரத்தை இவர்கள் எப்படி புரட்டுகிறார்கள் என்று நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதான் பவுல் சொல்லுகிறார், காணிக்கையை குறித்து எவனாவது என்னிடத்தில் கேள்வி கேட்க முடியுமா அப்படிங்கிறார். ஏன்னா அவர் ஒரு காணிக்கையும் எடுக்கவே இல்லை.